இந்த மாநாட்டினுடைய தலைவர் அன்பு தம்பி பிஜ்ருல் ஹஃபீஸ் அவர்களே, கட்சியினுடைய தலைவர் தோழர் ஹருண் ரஷீத் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் பாலாஜி அவர்களே, தோழர்கள் ஃபரூக், உமர் ஃபரூக் அவர்களே, சகோதரர் காயல் அகமது சாஹிப் அவர்களே, ஏனைய தலைவர் பெருமக்களே, அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்களை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இது ஒரு மிக முக்கியமான மாநாடாக நான் பார்க்கிறேன். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தவுடன் அதனுடைய பிரதமர் உலகெங்கும் ஓடிச் சென்று தன்னை பற்றி, தன்னுடைய ஆட்சியை பற்றி ஒரு நற்பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டு இயங்கினார். அந்த 5 ஆண்டு காலத்தின் இறுதியிலே தங்களுடைய இயல்பை வெளிப்படுத்தும் வண்ணமாக இந்திய சமூகத்தை செங்குத்தாக பிளந்து இந்துக்கள் மத்தியிலே இஸ்லாமிய வெறுப்பை விதைத்து நாடு முழுக்க ஒரு இரத்த களரியை ஏற்படுத்துவதாக திட்டமிட்டிருந்தார்கள். அதன் அடிப்படையிலே குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்தார்கள். இஸ்லாமிய சகோதரிகள் தலைமையேற்று அதற்கு எதிராக ஒரு தீரமிக்க போராட்டத்தை நாடு முழுக்க நடத்தினார்கள். நாமும் அதிலே பங்கேற்றோம். கொரோனா நோய் வந்த காரணத்தால் அந்த போராட்டம் அப்படியே தடைப்பட்டது. அந்த பிரச்சனையும் அப்படியே கிடப்பில் போடப்பட்டது. அதன் பிறகு இரண்டாவது 5 ஆண்டு கால ஆட்சிக்கு வந்ததும் உடனடியாக பொது சிவில் சட்டம் ஒன்றை கையில் எடுத்தார்கள். எப்படியாவது இஸ்லாமியர்களை கோபப்படுத்தி அவர்களை இந்த பொது சமூகத்திலிருந்து தனிமைப்படுத்தி பெரும்பான்மை இந்துக்கள் அவர்கள் மீது கோபம் கொள்ளச் செய்து இந்த நாட்டை பிளந்து அந்த பிளவிலே தங்களுடைய அதிகாரத்தை நிலைநிறுத்திக் கொள்வதுதான் இந்த பாசிஸ்டுகளுடைய திட்டம். அந்த பொது சிவில் சட்டத்தையும் இஸ்லாமிய சமூகம் மிகுந்த பக்குவத்தோடும் முதிர்ச்சியோடும் எதிர்கொண்டு அந்த சதியை முறியடித்தது. இப்போது மூன்றாவது முறையாக இன்னும் தீவிரமாக திட்டமிட்டு இந்த வக்ஃபு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இது இஸ்லாமியர்களுடைய பிரச்சனை மட்டுமல்ல, இது இஸ்லாமிய சொத்துக்கள் பற்றிய பிரச்சனை மட்டுமல்ல, இது ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய பிரச்சனை. தோழர் எஸ்.எஸ். பாலாஜி அவர்களும் நானும் இங்கே இருக்கிறோம் என்றால் இந்த வக்ஃபு சட்டம் இஸ்லாமிய பிரச்சனை என்பதற்காக அல்ல, இது இந்தியாவினுடைய பிரச்சனை. நம்முடைய பிள்ளைகளும் இந்த மண்ணிலே வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்றால், அமைதியாக இருக்க வேண்டும் என்றால் இந்த பிரச்சனையை அனைவரும் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, இது நீங்கள் நாங்கள் என்று பேசுகிற தருணம் அல்ல, இது நாம் என்று பேசுகிற தருணம். வக்ஃபு சட்டத்தை பற்றி ஏராளமான தோழர்கள் விரிவாக பேசினார்கள். அதை பற்றி நான் பேச விரும்பவில்லை. ஒரே ஒரு பிரச்சனையை பற்றி மட்டும் நான் சுட்டிக்காட்டி விடைபெறுகிறேன்.
அந்த சட்டத்திலே ஒரு அம்சம் இருக்கிறது, வக்ஃபு பை யூசர். அதாவது பாரம்பரியமாக நீண்ட நாட்களாக ஒரு சொத்தை மத வழிபாட்டுக்காக பன்னெடுங்காலமாக மக்களால் பள்ளிவாசலாக அல்லது அடக்கத்தலமாக ஒரு இடத்தை, ஒரு சொத்தை பயன்படுத்தி கொண்டிருந்தால் அதை வக்ஃபு பை யூசர் என்று இந்த சட்டம் குறிப்பிடுகிறது. அந்த வக்ஃபு பை யூசர் சட்டம், அதாவது நீண்ட நெடுங்காலமாக இஸ்லாமியர்கள் வழிபாட்டுக்காகவோ அல்லது அடக்கத்தலமாகவோ பயன்படுத்துகிற சொத்தில் பிரச்சனைகள் ஏதும் இருந்தால், if there is a dispute, அது வக்ஃபு சொத்தாக கருதப்படாது. அப்படியானால் என்ன அர்த்தம்? இன்றைக்கு இந்தியாவிலே ஏராளமான சொத்துக்களிலே இப்படி பிரச்சனைகள் இருக்கிறது. அந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய சொத்துக்களை நாங்கள் வக்ஃபு சொத்தாக கவனிக்க மாட்டோம். 8.7 லட்சம் சொத்துக்களில் 9.4 லட்சம் ஏக்கர் நிலங்கள் இருக்கின்றன. இந்த சொத்துக்களில் பிரச்சனைகள் இருந்தால் அதை வக்ஃபு சொத்தாக கருத முடியாது. பிரச்சனைகள் இருக்கிறது. பிரச்சனை யார் உருவாக்குகிறார்கள்? இந்த பாசிஸ்டுகள் உருவாக்குகிறார்கள். விஸ்வ ஹிந்து பரிஷத் என்கிற பாசிச இயக்கம் 3000 பள்ளிவாசல்களை இன்றைக்கு பிரச்சனைக்குரிய இடங்களாக அறிவித்திருக்கிறார்கள். அந்த சொத்துக்கள் அனைத்துமே டிஸ்பியூட்டட் ப்ராப்பர்ட்டி என்று கருதப்படும். அப்படியானால் அவை வக்ஃபு சொத்துக்கள் அல்ல. அந்த 3000 இடங்களிலும் இந்து கோவில்கள் இருந்தன என்று அவர்கள் சொல்கிறார்கள். பாபர் மசூதியை மட்டும் கைவிட்டு விடுங்கள், இங்கே அனைவரும் அமைதியாக இருக்கலாம் என்றார்கள். பிறகு ஷாஹி இத்கா மசூதியை சொன்னார்கள். மதுராவிலே கிருஷ்ண ஜன்மஸ்தான் என்று பெயரை வைத்தார்கள். கியான்வாபி மசூதி என்றார்கள் வாரணாசியிலே. நாம் கேள்வியே படாத சம்பல் பிரச்சனை முன்னுக்கு வந்தது. இப்படி நாடு முழுக்க இந்த பட்டியலை வைத்துக் கொண்டு இவர்கள் ஒவ்வொரு இடமாக வந்து இது வக்ஃபு சொத்து அல்ல, இது டிஸ்பியூட்டட் ப்ராப்பர்ட்டி, இங்கே இந்துக்களுக்கு உரிமை இருக்கிறது என்று கொண்டு வந்து இந்துக்களையும் இஸ்லாமியர்களையும் ஏனைய சிறுபான்மை மக்களையும் செங்குத்தாக பிளந்து மத பிரிவினையை உருவாக்கி, வன்மத்தை உருவாக்கி, மிகப்பெரிய மத கலவரத்தை உருவாக்கி, இந்த கலவரத்திலே, இந்த இரத்த களரியிலே அடுத்த 25 ஆண்டுகள் ஆட்சி செய்யலாம் என்பதுதான் இவர்களுடைய திட்டம். எனவே நாம் அனைவரும் ஒன்றாக இயங்க வேண்டிய தருணம் இது. மிக எளிதாக இந்த பிரச்சனையை மற்றவர்கள் கடந்து சென்று விடுவார்கள். இது இஸ்லாமியர்கள் பிரச்சனை, இது இஸ்லாமியர் சொத்துக்களுடைய பிரச்சனை என்று கடந்து சென்று விடாமல் அனைத்து தரப்பு மக்களுக்கும் இந்த உண்மைகளை நாம் சொல்லியாக வேண்டும். தமிழ்நாட்டிலும் கேரளத்திலும் ஏராளமான அமைப்புகள் இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தோழர் சொன்னது போல SDPI கட்சி மாநாட்டிலே நானும் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறேன். இந்த பிரச்சனையை நாம் அத்தனை பேரும், இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் என்ற பேதம் இல்லாமல், பாகுபாடு இல்லாமல் அத்தனை பேரும் ஏற்றுக்கொண்டு இந்தியாவை தக்க வைத்துக் கொள்கிற பிரச்சனையாக இதை ஏற்றாக வேண்டும் என்கிற பணிவான வேண்டுகோளை மட்டும் வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.